الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال: أن النبي صلى الله عليه وسلم كان يدعو بهؤلاء الكلمات: اللهم إني أعوذ بك من فتنة النار وعذاب النار ومن شر فتنة الغنى ومن شر فتنة الفقر. رواه أبو داود والترمذي. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத், திர்மிதி போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வார்த்தைகளை கொண்டு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அது என்ன வார்த்தை என்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நார், இறைவா, நிச்சயமாக நான் உன்னிடத்திலே நரகத்தின் ஃபித்னாவை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வஅதாபின் நார், நரகத்தினுடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒமின் ஷர்ரில் கினா, வாய்ப்புகள் வசதிகள் இவைகளுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஃபக்ர், ஏழை என்ற ஏழ்மைத்தனமான நிலையை விட்டும் அதனுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வார்த்தைகளை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது எவ்வாறு சொல்லுகிறார்கள் என்றால், அன்ன ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஅல்லிமுஹும் ஹாதா துஆ கமா யுஅல்லிமுஹும் ஸூரத மினல் குர்ஆன். நபி அவர்கள் குர்ஆனிலே ஒரு சூறாவை எவ்வாறு கற்றுக் கொடுப்பார்களோ அதை போன்று இந்த பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமான நாலு அம்சங்களை சொல்லுகிறார்கள். இந்த பிரார்த்தனை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால், மின் ஃபித்னத்தின் நாரி வ ஆதாபின்னார், மின் ஃபித்னத்தின் நாரி வ ஆதாபின்னார், நரகத்தினுடைய ஃபித்னாவை விட்டும் அதனுடைய வேதனையை விட்டும் என்று நபி அவர்கள் இரண்டு விஷயங்களை கேட்கிறார்கள். அது என்ன அம்சங்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது அதுக்கு விரிவுரை செய்யக்கூடிய உலமாக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நரகத்துக்கு இட்டு செல்லக்கூடிய ஃபித்னாக்கள் இருக்கின்றன. இவ்வாறான ஃபித்னாக்களை விட்டும் அந்த நரகத்தில இருந்து பாதுகாப்பு பெறுவதற்குரிய வழிமுறைகளைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லுகிற பொழுது நரகத்தில் எரியப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் எல்லாம் குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன், அந்த நரகத்தில் ஒரு கூட்டம் தூக்கி வீசப்படுகிற பொழுது சஅலஹும் ஹஸனதுஹா, அந்த காவலாளி இருக்கிறாரே அவரிடத்தில் கேட்பார்கள், அந்த காவலாளி இவர்களிடத்திலே கேட்பார்கள், அலம் யஅதிக்கும் நதீர், நீங்களெல்லாம் இந்த நரகத்தில் வீசப்படுகிறீர்களே, உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய எந்த தூதரும் வரவில்லையா? சூரத்துல் முல்க் தபாரக்கல்லதி என்ற சூறாவில் வரக்கூடிய வசனம் இது. உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய எந்த தூதரும் வரவில்லையா, நீங்கள்லாம் நரகத்தில் தூக்கி வீசப்படுகிறீர்களே என்று மாலிக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை சார்ந்த மலக்குகளும் கேட்பார்கள். அப்பொழுது மக்கள் சொல்லுவார்கள், வகால லஹும், அப்ப அந்த அவர்களுக்கு சொல்லப்படும் என்றால் அவருடைய அந்த காவலாளி சொல்லுவார்கள், அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும் வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா, உங்களுக்கு ஒரு தூதர் வரவில்லையா? இன்றைய நாள் இந்த நாளுடைய அகோரங்கள், இந்த நாளை எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதர்கள் யாரும் உங்களுக்கு வரவில்லையா என்று கேட்பார்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லுகிறான். பண்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்கள் எதனை சொல்லுகிறது என்றால், மறுமை நாளில் ஒரு மனிதன் அந்த நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு காரியம் இருக்குமே, அந்த ஃபித்னா இருக்குமே, அதனை நாம் இந்த வசனம் எங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது. அப்ப அந்த மலக்குகள் கூட நம்மிடத்துல கேட்பாங்க, நீங்க இந்த கடு கடுமையாக தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதிகமான தண்டனைகள், மோசமான தண்டனைகள், யாரும் எந்த ஒரு மனிதனாலும் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்குள்ள தண்டனைகள் உள்ள இந்த நரகம் இருக்கிறது, இந்த நரகத்தை எச்சரிக்கை செய்ய யாரும் வரவில்லையா, தூதர்கள் உங்களுக்கு சொல்லலையா என்று கேட்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அப்ப இந்த மனிதர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், ஆம் வந்தார்கள், ஆனால் நாங்கள் அவர்களை என்ன செய்யவில்லை, பின்பற்றவில்லை என்று சொல்லுவார்கள் என்ற வசனத்தை நாம் தொடர் வசனங்களாக பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியெல்லாம் நாம் இந்த உலகத்தில் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறோம். நரகம் என்பது கடுமையானது, அந்த நரகத்தினுடைய வேதனை மிக கடுமையானது என்றெல்லாம் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறோம். அந்த எச்சரிக்கைகளை நாங்கள் அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் எப்படி நமக்கு சொல்லுகிறானோ அதனை புரிந்து இறைவனிடத்தில் பாதுகாப்பு பெற்றுக் கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம கபருக்கு கபருக்களை கொண்டு போய் வைக்கப்படுகிற நேரத்தில் கபருல நமக்கு என்ன செய்யப்படுகிறது, வேதனை உண்டு. அந்த கபரு எங்களுக்கு முதல் வாழ்க்கையாக இருக்கிறது. அல்லாஹ் அந்த செய்தியை நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லுகிறான், யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான் அப்படின்னா, நாங்க உறுதியான வார்த்தையை கொண்டு அவர்களை நாங்கள் ஸ்திரப்படுத்துவோம். ஃபில் ஹயாத்தி துன்யா வல்லா ஃபில் ஆஹிரா, இந்த உலக வாழ்க்கையாக இருக்கலாம், மறுமை வாழ்க்கையாக இருக்கலாம், அவர்களை நாங்கள் ஸ்திரப்படுத்துவோம். அவர்கள் வயுதில்லுல்லாஹு ஸாலிமீன, அல்லாஹு தஆலா அநியாயக்காரர்களை, அநியாயக்காரர்கள் என்று சொன்னால் இறைவனுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்கள், இறைவனுடைய அடிமைத்தனத்துவத்தை விட்டும் இந்த உலகத்துல நீங்கி வாழக்கூடிய மனிதர்கள், குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹுடைய வஹியை ஏற்று வாழாதவர்கள் அநியாயக்காரர்கள். அல்லாஹு தஆலா இவ்வளவெல்லாம் நிஅமத்தை சொல்லிட்டு நமக்கு நிஅமத்துக்களை தந்துவிட்டு எனக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று சொல்றானே, இதற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அநியாயமான வாழ்க்கையா இல்லையா? நாங்க ஒரு மனிதனை ஒரு சாதாரணமாக சாதாரணமான வாழ்க்கை நாம் பார்க்கிற பொழுது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தொழில் வாய்ப்பு வழங்கி இருக்கிறார். அப்ப அந்த எஜமான் சொல்றாரு என்னன்னா, அந்த வியாபாரத்துக்கு பொறுப்பானவர் சொல்றாரு, இப்படி எல்லாம் நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாருன்னு வைங்க. அதற்கு ஏற்ற விதத்தில் நாம் நடக்காம மாறி நடந்துட்டோம்னு வைங்க, அப்ப அது இவருக்கு சரி அநியாயமா இல்லையா? பொதுவா யாருமே பார்க்கிற விஷயமா இல்லையா இது? அப்ப இவ்வளவெல்லாம் நமக்கு சலுகைகள் தந்து, நமக்கு தொழில் வாய்ப்புகளை தந்து, நமக்கு அதற்குரிய ஊதியங்களை எல்லாம் தந்திருக்கிறார். அப்ப நாம் அநியாயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதை இவர் புரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்தில் இவர் தன்னுடைய தொழிலை அமைத்துக் கொள்ள வேண்டும். மாற்றமாக நடந்தால் அது ஒரு அநியாயம். இதே போன்று அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்கிறான்? எல்லா வாய்ப்புகளையும் தந்திருக்கிறான், எல்லா நிஅமத்துக்களையும் தந்திருக்கிறான். எனக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, நீ என்னை வணங்கணும், எனக்கு யாரையும் நீ சேர்த்துறாத, என்னுடைய வசனங்களை நீ நம்பி வாழணும். உலகத்தில் நீ என்னுடைய வசனங்களை நம்பி வாழ்ந்தால்தான் மறுமையில் என்ன செய்வேன், உனக்கு கூலியை தருவேன். அல்லாஹு தாலா ஒரு வசனத்துல சொல்றானா இல்லையா? மறுமையில் அல்லாஹு தஆலா சிலரை குருடர்களாக எழுப்புவான். அப்ப அவர்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், உலகத்தில் நாம் பார்வை உள்ளவர்களாக இருந்தோமே, ஏன் எங்களை குருடர்களாக எழுப்பினாய் என்று கேட்கிற பொழுது அல்லாஹு தஆலா சொல்லுவான், இதே போன்றுதான் மறுமை உலகத்திலே உங்களுக்கு என்னுடைய வசனங்கள் எல்லாம் மோதி காண்பிக்கப்பட்டன, என்னுடைய வசனங்கள் எல்லாம் காண்பிக்கப்பட்டுச்சு. இதுதான் இஸ்லாம், இதுதான் வஹி, இதைத்தான் நீங்க பின்பற்றணும், இதனை மீறி நீங்க வேற எதனையும் பின்பற்ற முடியாது என்று உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்னுடைய வசனங்களை மறந்தீர்கள், என்னுடைய வசனங்களை நீங்கள் பொருட்படுத்தவில்லை. இன்றைய நாளும் அதே போன்று நீங்கள் மறக்கடிக்கப்பட்டு புறக்கணிக்கப்படுகிறீர்கள் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லுகிறானா இல்லையா? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இறைவனுக்கு அநியாயம் செய்ய செய்யக்கூடியவர்கள் வழிகேட்டிலே சென்று விடுவார்கள். அல்லாஹு தஆலா வயஃஅலுல்லாஹு மா யஷா, அல்லாஹ் எதனை நாடுகிறானோ அதனை செய்து விடுவான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது.
எனவே அந்த கபருடைய வேதனை, அதே போன்று நரகத்தினுடைய ஃபித்னா, நரகத்தில் நாம தண்டிக்கப்படக்கூடிய தண்டனை இருக்கிறது, இவைகளை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறான ஃபித்னாக்களை விட்டும் நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், காத்துக்கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவன் மாத்திரமே எங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அந்த இறைவன் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டுமாக இருந்தால் இறைவன் சொன்ன விதத்தில் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். வேறு வாழ்க்கை வாழ்ந்ததற்கு பிறகு அங்கு சென்று இறைவா நான் வாழ்ந்தேனே, நான் வணங்கினேனே, உனக்கு எவ்வளவெல்லாம் இபாதத்து செய்தேன் என்றெல்லாம் அங்க சொல்லி அல்லாஹ் கிட்ட வாதிட முடியாது. அந்த நேரத்தில் இறைவன் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? என்னுடைய தூதர் உங்களுக்கு கொண்டு வந்து தந்ததை செய்தீர்களா? இவ்வளவுதான் அல்லாஹ் கேட்பான். அல்லாஹு தாலா எங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நாம இபாதத்து செய்ததை பற்றி கேட்க மாட்டான். எங்களிடத்துல நாம எந்த அளவுக்கு செய்தோம் என்றெல்லாம் கேட்க மாட்டான். எல்லாம் பட்டியலா அல்லாஹ் பதிஞ்சு வச்சிருப்பானா இல்லையா? அல்லாஹ் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, என்னுடைய தூதர் தந்ததை நீங்கள் செய்தீர்களா? இதுதான் கேள்வி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த இறைவனுடைய கேள்விக்கு பதிலளிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். அவ்வாறான முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய மிகுதி பகுதியை நாளைய பாடத்தில் பார்ப்போம். எல்லாம் வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் அவனுடைய தூய்மையான மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய உண்மையான முஸ்லிம்களாக, அவனுக்கு முழுமையாக கட்டுப்பாட்டு கட்டுப்பட்டு வாழக்கூடிய அடிமைகளாக, அவனை விசுவாசித்து நடக்கக்கூடிய அடிமைகளாக என்னையும் உங்களையும் வாழச் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد.